எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களின் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான மற்றும் கடினமான மலையேற்றம் கொண்ட வெள்ளியங்கிரி மலையானது தென் கைலாயம் என்று அழைக்க காரணமான வரலாறு மற்றும் இக்கோவிலுக்கு எப்படி, எந்த நேரத்தில் என்னென்ன எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பது முதல் ஏழு மலைகளை பற்றியும் பாதைகளின் தற்போது நிலவரங்களை பற்றியும் தெரிந்து கொள்வோம். நான் இரவு நேரத்தில் பிடித்த சில காட்சிகளையும் மீண்டும் மலையிலிருந்து அடிவாரம் வரை பகலில் பிடித்த பல காட்சிகளையும் பதிவிட்டுள்ளேன். காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்து நடைபாதையில் உள்ள சிரமங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இக்கோவிலானது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஈஷா யோகா மையத்தினை தாண்டி மலை அடிவாரமான பூண்டி என்ற இடம் வரைக்கும் பேருந்து வசதிகள் உள்ளன. அதிலிருந்து ஏழு மலைகளை நடந்துதான் செல்ல வேண்டும். மற்ற மலைக்கோவிலில் இருப்பது போன்று வாகன வசதியோ டோலி வசதியோ எதுவும் கிடையாது. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஏழு மலை ஏறி வந்தால் ஆடம்பரமில்லாமல் எளிமையாக காட்சி கொடுக்கும் ஒரு கோவில் என்றால் அது வெள்ளியங்கிரி மலை கோவில் தான். இறைவனை நேசிப்பவர்களும் இயற்கையை நேசிப்பவர்களும் செல்லக்கூடிய ஒரு மலைக்கோவில் இந்த வெள்ளியங்கிரி மலையாகும். இங்குள்ள ஏழு மலைகளும் மனித உடலில் சூட்சுமமாக உள்ள ஏழு சக்கரங்களின் குறியீடு என்கிறார்கள். மலையின் மீது உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் யானைகள் போன்ற பல வனவிலங்குகள் இருப்பதால் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரை மலையேற வனத்துறையால் அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த காலங்களில் விலங்குகள் நீருக்காக தாழ்வான பகுதியை நோக்கி வரும் என்கிறார்கள். நாங்கள் சென்றபோது யானை கூட்டமானது இரண்டு முறை மலை அடிவாரத்தில் உள்ள கோயிலுக்கு மிக அருகிலேயே வந்துவிட்டது. அதனை வனத்துறையினர் வெடிவெடித்து துரத்தி விட்டனர். வெள்ளியங்கிரி மலைக்கு பகலில் பயணம் செய்வது மிக மிக கடினமாக இருக்கும். இரவு நேர பயணம் சற்று சுலபமாக இருக்கும். அதிகாலையில் ஏழாம் மலைக்கு சென்று எம்பெருமானை தரிசித்து விட்டு உச்சி வெயிலுக்கு முன்பே அடிவாரம் வந்து விடுங்கள். சனி மற்றும் ஞாயிறுகளில் அளவிற்கு அதிகமான கூட்டம் இருக்கும். அடிவாரத்திலேயே குளியலறை வசதி, கழிப்பறை வசதிகள் இருக்கின்றன. மேலும் அன்னதானங்களும் வழங்கப்படுகின்றன. மேலே சாப்பாட்டுக்கு எந்த கடையும் கிடையாது. முடிந்தால் சப்பாத்தி, புடிசாதம் போன்ற கெட்டுப்போகாத உணவுகளை போகும்போதே எடுத்து செல்லுங்கள். மலை ஏறும்போது சில கட்டுப்பாடுகள் பக்தர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளன. அதாவது இதய நோய் உள்ளவர்கள், சர்க்கரை நோய் உள்ளவர்கள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள், சுவாச பிரச்சனை உள்ளவர்கள், இது போன்ற உடல்நல கோளாறுகள் உள்ளவர்கள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் மலையேற அனுமதி இல்லை. மேலும் பத்து வயது முதல் நாற்பது வயது உள்ள பெண்கள் மலையேற அனுமதி இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உடல் நலம் இல்லாமல் செல்பவர்களுக்கு மலையேறும்போது மரணம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு மட்டுமே ஐந்துக்கும் மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்துள்ளது. அதில் இளம் வயது வாலிபர்களும் உள்ளனர் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆறாவது மலை மற்றும் ஏழாவது மலையின் உயரம் அதிகம் என்பதால் ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கும் என்று பல மருத்துவர்கள் எச்சரித்துள்ளார்கள்.
சரி வாருங்கள், velliangiri malai தென் கைலாயம் என்று அழைக்க காரணமான வரலாற்றினை பார்த்துவிட்டு பின்பு மலையேற என்னென்ன தேவை, பாதைகள் ஒவ்வொன்றும் எப்படி உள்ளன என்பதை பற்றி பார்க்கலாம். சிவனுக்கு மொத்தம் மூன்று கைலாயம் என்று சொல்லப்படுகிறது. அதில் ஒன்றுதான் இந்த வெள்ளியங்கிரி மலையாகும். கைலாயம் என்பது சிவன் தங்கிய பகுதி என்கிறார்கள். பாணாசுரன் என்ற அசுரன் கடுமையாக தவம் இருந்து பிரம்மாவிடம் சாகாவரம் கேட்க, பிரம்மாவோ சாகாவரம் கொடுக்க மாட்டோம், வேண்டுமானால் உனது இறப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய்து கொள் என்றார். யோசித்த அசுரன், பருவமடைந்த ஆண்வாடையே படாத ஒரு கன்னிப்பெண்ணால் தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று பிரம்மாவிடம் வரத்தை பெற்றார். அதன் பின் பாணாசுரன் தேவர்களை பல விதத்தில் துன்புறுத்தி வந்தான். இதனை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியை அழைத்து, நீ பூலோகம் சென்று மானிட பிறவி எடுத்து என்னை நினைத்து தவம் செய், குறித்த நேரத்தில் உன்னை மணம் முடிப்பேன் என்று சொல்லி அனுப்பினார். அதன்படியே பார்வதி தேவி தென்கோடியில் சில காலம் சிவனை நோக்கி தவம் இயற்றினாள். சிவனும் தனது பூதகணங்களோடு தான் வாக்களித்தவாறு திருமணம் செய்ய பார்வதி தேவியை நோக்கி புறப்பட்டார். அதனை அறிந்த நாரதர் சிவபெருமான் தேவியை திருமணம் செய்தால் பாணாசுரனை வதம் செய்ய முடியாது என்று எண்ணி சூழ்ச்சி செய்து சிவபெருமான் குறித்த முகூர்த்த நேரத்திற்கு போக முடியாமல் செய்து விடுகிறார். சிவபெருமான் தன்னை திருமணம் செய்யவில்லையே என்ற துக்கத்தில் பார்வதி தேவி இருக்க, அதனை அறிந்த அசுரன், அவர் வராவிட்டால் என்ன, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் வா என்றான். உடனே கோபமடைந்த கன்னி உருவத்தில் இருந்த பார்வதி தேவி பாணாசுரனை வதம் செய்தாள். அந்த பகுதியை தான் தற்போது கன்னியாகுமரி என்று அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. பாணாசுரன் அழிந்தது தேவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தாலும் தான் கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாமல் போனதை எண்ணி வருந்தி மன அமைதிக்காக தேர்ந்தெடுத்த பகுதிதான் இந்த velliangiri malai என்று சொல்லப்படுகிறது. சிவன் தங்கியிருந்த பகுதியை கைலாயம் என்று அழைப்பார்கள். எனவேதான் இந்த velliangiri malai தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. திருவிளையாடல் படத்தில் வரும் சிவபெருமானின் மாமனார் தட்சன் நடத்திய வேள்வியில் தனது மருமகனை அழைக்காமல் மற்ற தேவர்கள், முனிவர்கள் என எல்லோரையும் அழைத்து இருப்பார். இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் தன்னை மதிக்காமல் நடக்கும் வேள்வியில் கலந்து கொண்ட தேவர்களை சபித்தார். சாபத்தை பெற்ற தேவர்கள் பரிகாரம் செய்ய ஒவ்வொரு பகுதியாக தங்கி தவம் இருந்தார்கள். இறுதியாக வெள்ளியங்கிரி மலைக்கு சென்று ஐந்து வாரங்கள் தவம் இருந்து இறைவனை தரிசித்து சாப விமோசனம் பெற்றதாக சிலர் கூறுகின்றனர். மேலும் இம்மலையில் பதினெட்டு சித்தர்களில் சிலர் பல காலம் தங்கியிருந்ததாகவும் இன்றும் பல சித்தர்களின் நடமாட்டம் இருப்பதாகவும் அதனை உணர்ந்த சிவனடியார்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. மலை ஏறுபவர்களும் மலை ஏற முடியாதவர்களும் அடிவாரத்தில் உள்ள சிவன் கோவிலை வணங்கி செல்வது வழக்கம். இந்த சிவன் ஆலயத்தில் வெள்ளையங்கிரி என்ற பெயரில் சிவபெருமானும் தாயார் மனோன்மணி என்ற பெயரிலும் அருள்பாலிக்கிறார்கள். இவர்களுடன் நடராஜர் பெருமானும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அருள் புரிகிறார்கள். அருகிலேயே ஐந்து விநாயகர்கள் உள்ள பஞ்ச விநாயகர் மண்டபமும் உள்ளது.
இக்கோவிலில் கல்லாலான ராசித்தூண் உள்ளது. விரிந்த தாமரை மலரின் நடுவில் உள்ள தண்டில் ஒன்பது தாமரைகளை அடுக்கி வைத்தாற் போல் உருவாக்கியுள்ளார்கள். மேல் பகுதியில் ஒரு குடையும் அதன் மேல் ஒரு அழகிய அன்னப்பட்சியின் உருவத்தையும் வடிவமைத்துள்ளார்கள். விரிந்த தாமரை மலரின் கீழ்ப்பகுதியில் பன்னெண்டு ராசிகளின் சிற்பத்தை செதுக்கியுள்ளார்கள். நான் சென்ற கோவில்களில் இது போன்ற தூணினை இதுவரை நான் பார்த்ததில்லை. பக்தர்கள் ஓய்வு எடுக்கவும் கைபேசி மற்றும் டார்ச் லைட்டுகளை சார்ஜ் போடவும் சுவிட்ச் போர்டு வசதி உள்ளது. உங்களுக்கு தேவையான சார்ஜை இங்கேயே போட்டுக் கொள்ளுங்கள். மலைக்கு மேலே மின் வசதிகள் எதுவும் கிடையாது. மலை ஏறும்போது தேவையற்ற சுமைகளை தவிர்த்து விடுங்கள். அத்தியாவசியமான உணவு மற்றும் தண்ணீர் மட்டும் எடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மேலே உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு விபூதி, வத்தி, கற்பூரம், பூ, வில்வத்தழை போன்றவற்றை சிரமம் பார்க்காமல் எடுத்து செல்லுங்கள். கீழே இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலானது காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை மூன்று மணி முதல் ஏழு மணி வரையிலும் நடந்திருந்திருக்கும். மலையில் குப்பைகள் சேராமல் இருக்க பிளாஸ்டிக் சம்பந்தமான பைகளை மேலே எடுத்து செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். தண்ணீர் பாட்டில் மட்டும் இருபது ரூபாய் கொடுத்து ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு மேலே எடுத்து செல்ல அனுமதிப்பார்கள். மீண்டும் கீழே இறங்கும் போது காலி பாட்டில்களை கொண்டு வந்து கொடுத்தால் ஸ்டிக்கரை அகற்றிவிட்டு நீங்கள் கொடுத்த இருபது ரூபாயை உங்களிடம் தந்து விடுவார்கள். மலையேற முதலில் தேவைப்படுவது என்னவென்றால் ஊன்றுகோலுக்கு ஒரு மூங்கில் கழியும் இரண்டு லிட்டருக்கு மேலாக தண்ணீரும், அது நான்கு லிட்டராக இருந்தாலும் பரவாயில்லை. உடலில் ஏற்படும் சோர்வை போக்க உணவு மற்றும் சில சிற்றுண்டிகள் எடுத்து செல்ல வேண்டும். எல்லாவற்றையும் எடுத்து செல்வது சிரமமாக இருந்தாலும் எடுத்து செல்வது நல்லது. வழியில் சில இடங்களில் கடைகள் இருந்தாலும் விலையானது இரண்டு மடங்காக இருக்கும். கடைக்காரர்களை குறை சொல்லவும் முடியாது. ஏனென்றால் நம்மால் சும்மா நடந்து செல்லவே கடினமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் சுமைகளை தாங்கி நடந்தே மலை ஏறுகின்றனர். முதலில் மூங்கில் கழியை கீழே முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள். மலை ஏறவும் இறங்கவும் மூங்கில் கம்பு உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். எனக்கு தெம்பு இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தை மட்டும் தயவு செய்து விட்டுவிடுங்கள். கீழே வாங்கவில்லை என்றாலும் மலையேற தொடங்கும் போது சற்று தூரத்தில் படிக்கட்டுகளின் ஓரத்தில் ஆயிரக்கணக்கான மூங்கில் கம்புகள் கீழே கிடக்கும். அதில் தேவையான கம்பை எடுத்துக்கொண்டு மலையேறுங்கள். அடுத்ததாக உள்ள விநாயகர் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு மலையேற தொடங்கலாம். மலையேற தொடங்கிய சற்று தூரத்தில் வலது பக்க பாதை வழியாக சென்று குகை கோவிலை தரிசித்து விட்டு செல்லுங்கள். அது சிவனின் பாதம் என்கின்றார்கள். ஏழு மலையின் நடைபாதை தூரம் சுமார் ஆறு கிலோமீட்டர் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இரவு நேர பயணம் என்றால் நீங்கள் கையில் டார்ச் லைட்டை எடுத்துக்கொள்வது நல்லது. நாங்கள் வாங்கி சென்றோம், ஆனால் உபயோகப்படுத்தவில்லை. ஏனென்றால் நல்ல கூட்டம் என்பதால் மற்றவர்களின் வெளிச்சத்தை வைத்து நாங்கள் நடந்து சென்று விட்டோம். மேலும் நாங்கள் காலில் செருப்பு இல்லாமலும் மேலாடை இல்லாமலும் வெறும் வேஷ்டியோடு முதுகில் பையை மாட்டிக்கொண்டு நடக்க தொடங்கினோம். முதல் மலை மட்டும் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு வேளையாக வேர்த்து விறுவிறுத்து வெள்ளை விநாயகர் ஆலயம் வந்தடைந்தோம். அதோடு முதல் மலை முடிந்தது.
ஆலயத்திற்கு முன்புறமாக சில கடைகள் உள்ளன. சிறிது நேரம் நின்று விநாயகரை வணங்கி நடக்க தொடங்கினால் கொஞ்ச தூரம் வரை நடக்க எளிமையாக இருக்கும். இம்மலையில் படிக்கட்டுகள் செதுக்கப்பட்ட வழுக்குப்பாறைகள் உள்ளன. அப்படியே சென்றால் வலது பக்கத்தில் ஒரு சுனை நீர் உள்ளது. என்ன காரணமோ அதில் வந்த நீரானது சற்று தூசியாக இருந்தது. மீண்டும் பயணத்தை தொடர இடது பக்கத்தில் பாம்பாட்டி சித்தர் கோவில் உள்ளது. அவரை வணங்கிவிட்டு நடக்க தொடங்கினால் இரண்டாம் மலை முடிவதற்கு முன்பாகவே இடதுபுறத்தில் பாம்பாட்டி சுனை உள்ளது. அதில் வரும் நீரானது மிகுந்த சுவையாகவும் சுத்தமாகவும் இருந்தது. மூன்றாவது மலையில் தான் கைத்தட்டி சுனை உள்ளது. இவ்விடத்திற்கு சென்று கைத்தட்டினால் பாறைகளின் பிளவுகளில் இருந்து நீர் வரும் என்று சொல்லப்படுகிறது. கோரை புற்கள் எல்லா இடத்திலும் அடர்ந்து காணப்பட்டால் அதுதான் நான்காவது மலையாகும். இம்மலை சமதள பாதையாக இருப்பதால் பக்தர்கள் நடந்து செல்ல எளிதாக இருக்கும். செல்லும் வழியில் ஒட்டர் என்னும் சித்தர் சமாதி உள்ளது. அங்கே சென்று வணங்கிவிட்டு செல்லுங்கள். நான்காவது மலை மற்றும் ஐந்தாவது மலையில் மண்ணானது திருநீர் போன்று இருப்பதால் அதனை பக்தர்கள் நெற்றியில் வைத்துக் கொண்டும் வீட்டுக்கு எடுத்து செல்வதும் வழக்கம். ஐந்தாம் மலைக்கு பீமன் கலியுருண்டை மலை என்ற பெயரும் உண்டு. அதற்கு ஒரு கதையும் இருக்கிறது. அர்ஜுனன் சிவனை நோக்கி தவம் செய்த இடமாக கருதப்படும் அர்ஜுனன் தலைப்பாறை என்ற இடமும் இம்மலையில் இருக்கிறது. இம்மலையில் கோடை காலத்திலும் குளிர்ந்த காற்று வீசும். ஒருபுறம் அடர்ந்த காடாகவும் ஒருபுறம் பள்ளத்தாகவும் இருக்கும். இந்த வெள்ளியங்கிரி மலை பயணத்தில் சமதள பரப்பான பகுதியில் இருந்து பார்த்தால் மருதமலை முருகன் கோவில் தெரியும். இங்கே குறிஞ்சிப்பூ, செண்பக மரம், ஜாதிக்காய் மரம் அப்படி சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு எண்ணற்ற மூலிகை செடிகளும் அரிய வகை மரங்கள் இருக்கின்ற மலையாக velliangiri malai உள்ளது. ஐந்தாம் மலை மற்றும் ஆறாம் மலைக்கு நடுவே சேத்திழை குகை உள்ளது. இந்த குகையில் எழுபது பேர் வரை தங்க முடியும் என்கிறார்கள். ஆறாவது மலையானது கீழ் நோக்கி இறங்கக்கூடியது. இதன் முடிவில் தான் ஆண்டிசுனை உள்ளது. இது சிறிய அருவி போன்று உள்ளது. ஆறு மலைகளை கடந்து வரும் பக்தர்களின் களைப்பானது இங்கு குளிப்பதால் உடனே நீங்கும். பலரின் தீராத நோய் தீர்த்த மூலிகை சுனையாக இந்த ஆண்டி சுனை உள்ளது. இங்குள்ள பாறைக்கு முன்னால் நீருக்கு அடியில் சிவலிங்கம் உள்ளது. அவரை தொட்டு வணங்கி செல்கின்றார்கள் பக்தர்கள். மேலும் இந்த தண்ணீரானது மிக குளுமையாக இருக்கும். மூன்று முறை மூழ்கி எழுவதற்குள் மூச்சை நின்றுவிடும் போல தோன்றும். குளித்து முடித்துவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு நெற்றியில் திருநீரிட்டு இறுதி மலைக்கு ஏறத் தொடங்குங்கள். இந்த ஏழாவது மலையானது முக்கோணம் போன்று கீழிருந்து மேல் நோக்கி நடக்க வேண்டியிருக்கும். சமதளமோ இறக்கமோ எதுவும் இருக்காது. வழியில் உள்ள விநாயகரை வணங்கி மேலே ஏறுங்கள். மலை பயணத்தில் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் போட்டி போட்டுக்கொண்டு வேகமாக நடக்காதீர்கள். அதே போல தாகம் எடுக்குது என்று தண்ணீரை வெடுக்கு வெடுக்கு என்று குடிக்காதீர்கள். அப்படி செய்வதால் உங்களது மூச்சு அடைத்து இறப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது.
இந்த ஏழாவது மலையில் ஆக்சிஜன் அளவு சற்று குறைவாக இருப்பதால் நிதானமாக செல்லுங்கள். சிலருக்கு வாந்தி மயக்கம் வரவும் வாய்ப்புள்ளது. பல மணி நேரமாக நாம் பயணம் செய்து பகவான் ஈசனை தரிசனம் செய்யும் போது வரும் மகிழ்ச்சிக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. இங்கு வந்து வெள்ளையங்கிரிநாதரை வழிபடுவது பஞ்சபூத ஸ்தலங்களையும் வழிபட்டதற்கு சமம் என்கின்றார்கள். சமய முதலிகள் கரிகால சோழனிடம் கூறியது என்னவென்றால், வெள்ளையங்கிரி சாரலில் பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தி என்கின்றார்கள். உமையவளுக்கு திருநடனம் ஆடிய இடம் பல்கலை மேடை என்று சொல்லப்படுகிறது. தேவர்கள், சித்தர்கள், முனிவர்களுக்கு காட்சி கொடுத்த இறைவன் இவ்விடத்தில் ராஜகோபுரம், கோபுரங்கள் என எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் பெரிய பாறையில் உள்ள சிறு குகையில் சுயம்புலிங்கமாக காட்சியளிப்பது சிறப்பு. எண்ணற்ற சிறப்புகள் கொண்ட இந்த இறைவனை தரிசித்து வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோம். மீண்டும் நான் கூறுவது என்னவென்றால், எனது காணொலியில் உள்ள பாதையின் நிலவரத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். சில இடங்களில் படுகட்டிகளே இல்லாமல் இரண்டடி அதற்கு மேலான தூரத்தில் கால் வைத்து இறங்கும் அளவிற்கு இருக்கும். இந்த வெள்ளியங்கிரி மலை பயணமானது ஏறுவது எவ்வளவு கடினமோ அதே போல இறங்குவதும் சற்று கடினமாக இருக்கும். எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள், பாதையை விட்டு வனப்பகுதிக்குள் அதிக தூரம் செல்லாதீர்கள். ஆபத்து எந்த ரூபத்திலும் வரலாம். மன்னிக்கவும், திடீரென்று பயணம் முடிவானதால் எனது ட்ரோன் கேமராவை எடுத்து செல்ல முடியவில்லை. அடுத்தடுத்த காணொலியில் ட்ரோன் மூலம் காட்சிகளை பதிவிட்டு பதிவேற்றம் செய்கிறேன். நான் கேட்டிருந்த தகவல்களை உங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளேன். இந்த வரலாற்றில் நிறைகுறை இருப்பின் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். எனவே தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆதரவும் அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.